விஜயகரிசல்குளத்துலேருந்து விகே கிங்ஸ்னு ஒரு டான்ஸ் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அவங்கள பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்கள் டீம் லீடர்.
ம்
இப்போ இந்த டான்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணுறீங்க?
நாங்கள் பதினேழு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் பாத்தா. இது நாங்கள் ஊர் பசங்களாம் சேர்ந்து நாங்களே ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ஒரு இடத்த பிடிச்சி நாற்பத்தஞ்சு நாள் நாங்களே பழகி எல்லாரும் பசங்களாம் எல்லாம் சேர்ந்து நாங்களே பழகி நாங்களே வருஷம் வருஷம் பொங்கலுக்கு மட்டும் வருஷம் வருஷம் நாங்கள் ஆடுவோம்.
இந்த காளியம்மன் கோயில், துர்க்கையம்மன் கோயில் பொங்கல் நிகழ்ச்சியில் உங்களோட நடன குழு வந்து இங்கே கண்டிப்பாக participate பண்ணி
பொங்கல் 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 நிகழ்ச்சி மட்டும் நாங்கள் ஆடுவோம். ஆமாம், Vkkings கண்டிப்பாக ஆடும். Vkkings இது போக ரியல் கிங்ஸ்ன்னு இருக்குது. இதே நில மூணு குரூப் இருக்குது நமக்கு. பொங்கலுக்கு இந்த மூணு குரூப் வருஷம் வருஷம் ஆடும். நம்ம இந்த வருஷம் மொதல் வே வியாழக்கிழமை நம்ம மொதல் மொதல் நம்ம நம்ம ஆடுறோம். நம்ம ஆ
மொதல் பண்ணுறீங்க. இதில் வந்து எத்தனை பேர் நீங்கள் உங்கள் டீமில் இருக்கிறீங்க?
நம்ம பசங்க ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க.
இருபது பேர்
இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. நம்ம பூரா ரெடி ஆகிட்டு வரணும்.
இன்னும் ரெடியா?
அதனால ஆமாம், கொஞ்சம் இப்போ இருபது பேர் இருக்கிறாங்க. இது அண்ணன், இது மூத்த டான்ஸ் மாஸ்டர்.
டான்ஸ்.
ம் ரெண்டு பேர் டான்ஸ் சொல்லி கொடுக்குறோம். இந்த அவன் ஒரு பையன், மூணு பேர் டான்ஸ் சொல்லி கொடுப்போம் சேர்ந்து நாங்கள். மற்ற எல்லாரும் என் பேர் இளஞ்செழியன், செந்தமிழ் வெற்றிப்பாண்டியன், சூர்யா.
உங்கள் பேர் என்ன பேர்?
நாங்கள் மூணு பேரும் சொல்லிக் கொடுக்குறோம்.
உங்கள் தான் மெயின் மெயின் நீங்கள்.
மூணு மெயின் நாங்கள் மூணு பேர் தான். மற்ற பசங்க எல்லாருமே பழகி சப்போர்ட் அவங்க எங்கள் தூண்களே அவங்க தானே.
உங்களை பற்றி விசாரிக்கலாம். இப்போ நீங்கள் டான்ஸ் மாஸ்டராக இருக்கீங்க. இதில் டான்ஸ் மாஸ்டர்லாம் நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க? எவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்தீங்க?
நம்ம பசங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆடணும், நல்லா பண்ணணும் அப்படின்றக்காண்டி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். டான்ஸ்.
சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் பண்ணுறீங்களா இல்லை எல்லாருக்கும்?
ஆமாம், எல்லாத்துக்குமே எல்லா பசங்களும், சின்ன பசங்களும் ஆடுறாங்க, சின்ன பொண்ணுங்களும் ஆடுறாங்க, பெரிய பசங்களும் ஆடுறாங்க.
கேர்ள்ஸுங்களும் சின்ன பசங்க
ஆமாம், சின்ன சின்ன பொண்ணுங்களும் உண்டு, சின்ன பொண்ணுங்களும் உண்டு.
அவங்க எந்த மாதிரி சாங்ஸ் ஆடுவாங்க அப்படிங்கிறது
அது நான் அவங்க அவங்க விருப்பப்படி என்ன பாட்டு எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
கேட்குறோம்.
அந்த மாதிரி நம்ம ஆட.
பசங்க மட்டும் நம்ம ஊர் பசங்க, லேடிஸ் மட்டும் நாங்கள் காசு கொடுத்து வெளியில இருந்து மதுரையிலேருந்து கூப்பிட்டு வந்து இங்க எல்லாம் ஆடுவோம்.
எவ்வளோ நாள் நீங்கள் இந்த ஃபீல்டில் நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கீங்க?
அந்த ஃபீல்டு வந்து ஒம்பது வருஷமா ஒம்பது வருஷம் டான்ஸ் பண்ண டான்ஸ் பண்ணி ஆடிட்டு இருக்கோம்.
ஒம்பது வருஷமா.
இதுக்கு முன்னாடி வெளியில் படிச்சதுனால கூட ஆட முடியல. இது வந்து உங்களுக்கு தெரியும், டான்ஸ்னா சும்மா இல்லைன்னு. இப்போ ரெண்டு வருஷம் தூக்கம் இருக்காது, சரியான சாப்பாடு இருக்காது. இங்கே இருக்கிற பசங்க மாதிரி சாப்பாடு தூக்கம்லாம் பார்க்காம ஒரு மண்டபம் வெளியே இருக்கு, நிறைய மண்டபம். அந்த மண்டபத்தில் பழகி இப்போ வந்து இந்த பதினேழு வரைக்கும் அடி எடுத்து வச்சிருக்கோம். அடி எடுத்து வச்சதுனால இந்த மாதிரி மே- மேகலாம் இருட்டிட்டு வந்துச்சு.
இந்த டீம் வந்து உருவானதுல இருந்து பதினேழு வருஷம். ஆனால் நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து ஒம்பது வருஷம் பண்ணியிருக்கீங்க.
பதினேழு வருஷம் நான் இருந்து ஒன்பது வருஷம் ஒன்பது ஒன்பது வருஷம் மழை வந்து பாலாக்கிற வருஷம். இது காளிமத்துக்கு வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான சாமி வந்து சில மழை நிப்பாட்டி வச்சிருக்கு. நாங்கள் பையன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் கொஞ்ச நேரத்தில். அதனோட மக்களோட ஆர்வம் எல்லாம் எல்லாமே எங்களுக்கு கொடுப்போம். நாங்கள் நல்லபடியாக முடிச்சிருவோம்.
மக்கள் வந்து எந்த அளவுக்கு கூட்டங்கள் வரும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
விகேஎஸ் வந்து டான்ஸ் வந்து தெரிஞ்சாலே மக்கள் கூட்டம் ஆரம்பமாயிரும்.
அவ்வளோ.
இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் கூட்டம் பாருங்கள், நீங்களே பார்த்துக்கிட்டு.
சரி.